Pride and Prejudice by Jane Austen. அத்தியாயம் நான்கு. ஜேனும் எலிசபெத்தும் தனிமையில் இருந்தபோது அதுவரை மிஸ்டர் பிங்க்லியை பற்றி புகழ்வதை குறித்து கவனமாக இருந்த ஜேன் தன் சகோதரியிடம் அவனை தான் மிகவும் ரசிப்பதாக கூறினாள். ஒரு இளைஞன் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருக்கிறான் என்றாள். விவேகமாகவும் நல்ல நகைச்சுவை உணர்வுடனும் துடிதுடிப்பாகவும் இருக்கிறான். பார்க்கவும் மிகவும் அழகாக இருக்கிறான் என்று பதிலளித்தாள் எலிசபெத். ஒரு இளைஞன் இருக்க வேண்டிய முறையில் அது சாத்தியமென்றால் ஒரு முழுமையான குணச்சித்திரம் போல் இருக்கிறான். இரண்டாவது முறையாக அவன் என்னை நடனமாட அழைத்ததில் நான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன். அவ்வளவு பெரிய பாராட்டை நான் எதிர்பார்க்கவில்லை. இல்லை என்றா சொல்கிறாய்? நான் எதிர்பார்த்தேன். அதுதான் நமக்குள் இருக்கும் வித்தியாசம். பாராட்டுகள் உன்னை எப்பொழுதுமே திகைக்க வைக்கும். ஆனால் எனக்கு அப்படி இல்லை. உன்னை மறுமுறை நடனமாட அழைப்பதை விட இயல்பான ஓ வேறொன்று என்ன இருக்கிறது? அந்த அறையில் இருந்த மற்ற பெண்களை விட நீ ஐந்து மடங்கு அழகாக இருப்பதை எப்படி அவனால் பார்க்காமல் இருக்க முடியும்? அந்த வீரத்திற்கு நான் நன்றி சொல்ல முடியாது. கண்டிப்பாக மிகவும் சிறப்பான மனிதன்தான். நீ அவனை விரும்புவதற்கு நான் உனக்கு அனுமதி தருகிறேன். இதைவிட முட்டாள்கள் பலரை இதற்கு முன்னால் நீ பிடித்திருக்கு என்று சொல்லியிருக்கிறாய். லெஸ்ஸி, பொதுவாக மக்கள் விரும்ப தகுதியானவள் நீ என்பது உனக்கு தெரியும். எவரிலும் நீ குற்றம் காண்பதில்லை. உன் கண்களுக்கு அனைத்தும் சரியே. நீ உன் வாழ்க்கையில் எந்த ஒரு மனிதரை பற்றியும் தவறாக பேசியதில்லை. எவரையும் வெட்டி விடுவதில் நான் அவசரம் காண்பிக்க மாட்டேன். ஆனால் நான் நினைப்பதை பேசுவேன். எனக்கு தெரியும் நீ அப்படி செய்வாய் என்று. அதுதான் என்னை வியக்க வைக்கிறது. உனக்கு இருக்கும் நல்ல புத்தியுடன் ஒருவரது குறைகளையும் அபத்தங்களையும் காணாமல் இருக்கும் அளவிற்கு உண்மையாக குருடாக இருப்பது. நேர்மையின் தாக்கம் பொதுவாக போதுமானது. ஒருவரால் அதை எல்லா இடத்திலையும் பார்க்க முடியும். எந்த ஒரு ஆடம்பரமும் அவசியமும் இல்லாமல் நேர்மையாக இருப்பது. ஒரு ஒரு குணத்தில் நல்லதை மட்டுமே ஏற்று அதனை இன்னமும் சிறந்ததாக ஆக்கி அவரது தீய குணங்களை பற்றி பேசாமல், அப்பா, அது உனக்கு மட்டுமே சொந்தமானது. அவன் சகோதரிகளையும் உனக்கு பிடித்திருக்கிறதா? அவர்களது நடத்தை அவனுக்கு சமமாக இல்லை.
கண்டிப்பாக இல்லை முதலில். ஆனால் அவர்களுடன் பேசும்பொழுது மிகவும் இனிமையான பெண்கள். மிஸ் பிங்க்லி தன் சகோதரனுடன் வாழப்போகிறாள். அந்த வீட்டை தன்னுடையதாக வைத்துக் கொள்ளப் போகிறாள். ஒரு வசீகரமான அண்டை வீட்டு பெண்ணை அவளுள் நம்மால் பார்க்க முடியாவிட்டால் என் கணிப்பு தவறானதாக இருக்கும். எலிசபெத் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆனால் அவள் அதை நம்பவில்லை. பொதுவாக அன்று மாலை அவர்களது நடத்தை மற்றவர்களை மகிழ்விக்கும் நோக்கத்துடன் இருக்கவில்லை. மேலும் விரைவான கவனிப்பு மற்றும் குறைவான வளைந்து கொடுக்கும் தன்மை அவர்களிடம் இல்லை. அவளது சகோதரியை விட அதிகம் கோபப்படுபவர்கள். தன் பக்கம் வரும் எந்த கவனத்தினாலும் எந்த தீர்மானத்தை மாற்றிக்கொள்ள விரும்பாதவர்கள். மற்றவர்களை ஏற்றுக்கொள்வதில் குறைந்த ஆர்வமே காட்டுபவர்கள். உண்மையில் அவர்கள் நல்ல பெண்கள். சந்தோஷமாக இருக்கும் பொழுது நன்கு சிரித்து பேசுவதில் குறை வைப்பதில்லை. தங்களுக்கு தேவை என்று வரும்பொழுது மற்றவர்கள் தங்களை ஏற்றுக்கொள்ளும் வகையில் பேசி பழகும் திறமையிலையும் எந்த குறையும் இல்லாத கர்வமும் பெருமிதமும் கொண்டவர்கள். மேலும் அழகாகவே இருந்தார்கள். நகரத்தில் முதல் முதலில் நிறுவப்பட்ட தனியார் பள்ளியில் படித்தவர்கள். வருடத்திற்கு இருபதாயிரம் வருமானமும் தேவைக்கு மேல் செலவு செய்யும் பழக்கமும் உடையவர்கள். மற்றவர்களை தாழ்ந்தவர்கள் என்று நினைத்து உயர்ந்த தரவச தரவரிசையில் உள்ளவர்களுடன் மட்டுமே பழகுபவர்கள் என்பதால் தாங்களும் அப்படியே என்று நினைக்கத் தகுந்தவர்களே. வட இங்கிலாந்தின் ஒரு மரியாதையான குடும்பத்தை சேர்ந்தவர்கள். தம் சகோதரனின் அதிர்ஷ்டத்தாலும் அவர் செய்த வணிகத்தாலும் வந்த செல்வம் என்பதை மறக்கும் அளவிற்கு அது அவர்களது நினைவில் ஆழமாக பதிந்திருக்கிறது. எஸ்டேட் ஒன்றை வாங்கும் எண்ணம் கொண்டிருந்தும் அதை செயல்படுத்த உயிருடன் இல்லாமல் போன அவனது தந்தையிடமிருந்து பரம்பரை சொத்தாக லட்சம் பவுண்டுகள் பெற்றிருந்தான் பிங்க்லி. மிஸ்டர் பிங்க்லியும் எஸ்டேட் ஒன்றை வாங்க நினைத்திருந்தாலும் தான் வாழ வேண்டிய இடத்தை தானே தேர்வு செய்தான். ஆனால் இப்பொழுது பெரிய நிலம் ஒன்றில் சிறப்பான ஒரு நல்ல வீடு கிடைத்துவிட்டபடியால் எல்லா விஷயத்தையும் சுலபமாக எடுத்துக்கொள்ளும் நல்ல குணம் படைத்த அவனை பற்றி தெரிந்தவர்களுக்கு அவன் இந்த எஸ்டேட் வாங்கும் எண்ணத்தை அடுத்த தலைமுறையிடம் விட்டுவிட்டு மீதமிருந்த வாழ்நாட்களை இதே நெதர்ஃபீல்டில் கழிப்பான் என்பதில் சந்தேகமே இல்லை.
இந்த சொத்தை தன்னுடையதாக அவன் வைத்துக் கொள்வான் என்று அவனது சகோதரிகள் பதட்டமடைந்தனர். ஆனால் இப்பொழுது அங்கு அவன் ஒரு வாடகைக்காரனாக தன்னை நிலைப்படுத்தி கொண்டிருந்தால் அதனை எடுத்து நடத்த மிஸ் பிங்க்லியும் தன் கணவரை அவனது சொத்துக்காக இல்லாமல் சமூக கலாச்சாரத்திற்கு திருமணம் செய்து கொண்டு அவனது வீட்டை தன்னுடையதாக கருத மறுக்கும் மிஸ்ஸஸ் ஹெர்ஸ்டும் தயாராகத்தான் இருந்தார்கள். இந்த நெதர்ஃபீல்டு வீட்டையும் பார்க்க தற்செயலாக பரிந்துரைக்கப்பட்ட பொழுது பிங்க்லி இவ்வளவு முதிர்ச்சி அடைந்தவன் என்று சொல்ல முடியாது. அந்த வீட்டையும் அதன் உட்புறத்தையும் அரை மணி நேரம் பார்த்தான். வீடும் அதன் பிரதான அறைகளும் பிடித்து போகவே அதன் சொந்தக்காரர் அந்த வீட்டை போற்றி பேசியதால் உடனே அதனை எடுத்துக்கொண்டான். இருவரின் குணங்களும் வேறுபட்டிருந்தாலும் அவனுக்கும் டார்சிக்கும் நடுவில் நிலையான ஒரு நட்பு இருந்தது. டார்சியின் இயல்பான பண்புகள் தன்னிடமிருந்து வெகுவாக மாறுபட்டிருந்தாலும் அவனது எளிமை, வெளிப்படைத்தன்மை மற்றும் அவனது கோபத்தின் நெகிழ்வுத்தன்மை ஆகியவை தனிப்பட்ட முறையில் அவன் ஒருபோதும் அதிருப்தி அடையவில்லை என்றாலும் பிங்க்லிக்கு பிரியமானவனாக ஆகியிருந்தான். அவனுக்கு டார்சியின் மதிப்பீட்டில் உறுதியான நம்பிக்கையும் அவனது கொள்கையின் மீது மிக உயர்ந்த கருத்தும் இருந்தது. புரிதலில் டார்சி உயர்ந்திருந்தான். பிங்க்லி எந்த வகையிலும் குறைபாடு உடையவன் இல்லை. ஆனால் டார்சி புத்திசாலி. அதே சமயம் கர்வமாகவும் எளிதில் பேசி பழகாத இயல்புடனும் வேகமாகவும் இருந்தபடியால் நன்கு வளர்க்கப்பட்டிருந்தாலும் அவனது பழக்க வழக்கங்கள் மற்றவர்களை ஈர்க்கும் விதமாக இல்லை. அந்த வகையில் அவனது நண்பனுக்கு அந்த அனுகூலம் இருந்தது. பிங்க்லி எங்கு சென்றாலும் விரும்பப்படுவான். ஆனால் டார்சி எவரையும் புண்படுத்துவான். மேரிட்டான் கூட்டத்தில் அவர்கள் பேசியது அவர்களது பண்பை வெளிப்படுத்தும் போதுமா போதுமானது. அங்கு சந்தித்ததை விட அழகிய பெண்களை அதுவரை மிஸ்டர் பிங்க்லி சந்தித்ததே இல்லை. எல்லோரும் அவனுடன் கருணையுடன் நடந்து கொண்டதுடன் அவன் பேசும்போது உன்னிப்பாக கவனித்தார்கள். அவர்களுக்குள் எந்த ஒரு மரபு பேச்சும் நடத்தையும் இருக்கவில்லை. எந்த இறுக்கமும் இல்லை. அந்த அறையிலிருந்த எல்லோருடனும் சீக்கிரமே அறிமுகமானான். அதுவும் மிஸ் பெனட்டை விட அழகில் சிறந்த ஒரு தேவதை இல்லை என்று கருதினான். அதற்கு மாறாக டார்சி அழகும் நாகரிகமும் இல்லாத ஒரு கும்பலைத்தான் அங்கு பார்த்தான். அவன் சந்தித்ததில் எவரும் சிறிதளவும் சுவாரஸ்யமாக இல்லை. யாரும் அவன் மீது எந்த ஒரு தனிப்பட்ட கவனமும் செலுத்தவில்லை. அவனை மகிழ்விக்கவும் இல்லை. மிஸ் பெனட் அழகாக இருப்பதாக ஒப்புக்கொண்டான். ஆனால் அவள் அதிகம் சிரிப்பதாக நினைத்தான்.
மிஸ்ஸஸ் ஹெர்ஸ்ட் மற்றும் அவள் தங்கை மிஸ் பெனட் அப்படி இருப்பதை அனுமதித்தது மட்டுமல்ல, அவள் பார்க்க மிகவும் இனிமையானவள் என்றும் மேலும் அவளுடன் பழகி தெரிந்து கொள்வதில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் தெரிவிக்க மாட்டார்கள் என்றும் கூறினார்கள். எனவே மிஸ் பெனட் ஒரு இனிமையான பெண் என்று நிரூபணமானதும் அத்தகைய பாராட்டுகளால் அங்கீகரிக்கப்பட்ட பெண்ணை தான் தேர்வு செய்தவன் என்று பெருமையாக உணர்ந்தான் அவளது சகோதரன். அத்தியாயம் நான்கு முடிந்தது. பிரைட்.